அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டையில இருந்து வரோம் நாங்கள்.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டைன்னா திருச்சி புதுக்கோட்டையா?
ஆ ஆமாம், தொண்டைமான் புதுக்கோட்டை.
திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை. அங்கிருந்து இங்க வரீங்க.
ஆ ஆமாம்,
இங்க இருந்து அவங்க எவ்வளவு கிலோமீட்டர்ண்ணே?
இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் தான்.
இரநூறு அப் அண்ட் டவுன் நானூறு கிலோமீட்டர்.
ஆமாம், அப் அண்ட் டவுன்.
அங்கிருந்து இங்க வந்து எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்க? எப்படி எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு நாற்பது குட்டி வாங்கலான்ட்டு வந்தோம்.
சரி, நாற்பது வாங்கணும்னு வந்திருக்கீங்க. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆ ஆமாம், இப்போ ஒரு முப்பது குட்டி இருபது குட்டி வாங்கியிருக்கோம்.
இருபது. இருபதும் வெள்ளாடா செம்மறியாடா?
எல்லாம் செம்பிளியாடு இல்லை, எல்லாம் வெள்ளாடு தான், எல்லாம் கொடியாடு தான்.
எல்லாம் வெள்ளாடு தான். எல்லாம் இந்த சைஸ் குட்டிகள் தான் வாங்கியிருக்கீங்களோ?
ஆ இல்லை, பெரிய பெரிய ஆடும் வாங்கியிருக்கோம். ஆ பெருசாக.
பெருசும் வாங்கியிருக்கீங்க, சிறுசும் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்க? வியாபாரத்துக்கா, வளர்க்குறதுக்கா, கறி கடைக்கா, பண்ண வைக்கிறதுக்கு?
இல்லை பண்ண வைக்கிறதுக்கு.
ஏன் இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குனீங்க?
இந்த ஆடுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால முத முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு வந்து
ஆ சரி, எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க?
மொத்தமாக ஒரு தொண்ணூறுரூவா.
ஒண்ணுக்குள்ள வாங்கணும்னு வந்தீங்க.
ஆ ஒன்றுக்குள்ள.
ஓரளவு பிடிச்சாச்சா?
ஆ ஓரளவு நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு.
சரி, ரைட். ஏன்னா எல்லாரும் கடா குட்டி அந்த மாதிரி வளர்ப்பாங்களே, நீங்க எல்லாம் பண்ணையா ஆ உற்பத்தி பண்ணலான்னு பார்ப்பீங்க.
எல்லாம் கலந்து போட்டு பண்ணையா வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், உற்பத்தி பண்ணி கொடியாடு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொஞ்சம் ரேரு தான்.
ஆ
அதனால கொஞ்சம் இங்கேருந்து எட்டயபுரம் தான் கொஞ்சம் நல்லா கிடைக்கிறதுனால அதனால இங்கேருந்து கொஞ்சம் எடுத்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பண்ணை வச்சு பண்ணிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
சரி, Okay okay. அண்ணா ஒரு ஃபேமிலியா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு ஃபேமிலி கிடையாது, குட்டி கிடையாது, செனக்குறால் ரெண்டுமே.
ஆ இது தனி அது தனி.
ஆமா,
இந்த மூணு குறாலா எப்படி?
மூணு கிடாய் குட்டி.
மூணு கிடா குட்டி, ஒரு ரெண்டரை மாச குட்டி இருக்கும் மூணும்.
ஆமா, ஆ ரெண்டரை மாசம் தான் ஆகுது.
அது ரெண்டும் குறாலா செனையா இருக்கா?
ஆமா, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு குறால்.
ரெண்டு ரெண்டு பல்லு குறால். ஆடு செனையா இருக்கா? அப்படி ரெண்டும் செனை தான்.
ஆடு ரெண்டுமே செனை தான்.
நல்ல ஒரு ஒரே கலர்ல ஒரே இதா இருக்கு.
ஆமா ஆமா, ஒரே தாய் பிள்ளையா.
ஒருதாய் பிள்ளை.
ஆமா,
ரைட். அந்த ஒருதாய் பிள்ளைய சொல்லுங்க, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டும் சேர்ந்து இருபது ரூபான்னு வாங்கியிருக்கு.
இருபதாயிரம்.
ஆமா, இந்த மூணு கிடா குட்டி பதிமூணு ரூபா.
இந்த மூணு கிடா குட்டி மூணு கிடா குட்டி பதிமூணாயிரம்.
ஆமா, வேலை இன்னைக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கு.
எப்படின்னு இருக்கு விலைகள்? எப்படி இருக்கு? சௌரியமா இருக்கு.
ஆமா, நிறைய வந்துருச்சு.
சம்சாரிகள் வாங்கலாம் அன்னைக்கு.
சம்சாரி கண்டிப்பா வாங்கலாம்.
ஆ சூப்பர். இந்த ரெண்டை பத்தி சொல்லுங்களேன். இது தலையீத்தா எப்படி?
இது ரெண்டாம் நீத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆமா
ஆடு வாங்குறது ரெண்டாவது ஈத்து தான் வாங்கணுமா?
ஆமா, ரெண்டாயிரத்து வாங்கினா தான் நல்லா இருக்கும்.
ஆ நல்லா. ஆ சூப்பர். அருமையான கலர், நல்ல புளியம்போர் கலரு, நல்ல உயரம், நல்ல கால் தடம், கொம்புலாம் நல்லா அணைச்சாப்புல இருக்கு. ஆனா பல்லு எப்படின்னா இருக்கு?
என்ன ரெண்டு வேலைண்ணா.
ரெண்டே பல்லு.
ஆமா,
ரெண்டு பல்லுல நல்ல உயரத்துல வளர்ந்துருக்கு, காயடிக்காதது. ஆனா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஆ- ஆட்டு ஆட்டுக்குண்ணா ஆட்டுக்குண்ணா.
ஆட்டுக்காக. ஆடுனா எத்தனை ஆட்டுக்கு நம்ம இதை போட்டுக்கலாம்?
இது ஒரு இருபது ஆட்டுக்கு போட்டுக்கலாம்.
இருபது ஆட்டுக்கு அதை பாட்டு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
இப்ப ரெண்டு பல்லுன்னா நம்ம எத்தனை வருஷத்துக்கு இதை பயன்பாட்டுல வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
நாலு வருஷத்துக்கு.
ஆ
சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது எனக்கு கொஞ்சம் சௌகரியமா கிடைச்சதுண்ணா.
சௌரியமானா பதினெட்டாயிரம்.
பதினெட்டு ரூபாய்க்கு கிடைச்சது. ஆ பதினெட்டு.
பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அவங்க என்ன விலை விலை சொன்னாங்க? எவ்வளவு விலையை உங்களால குறைக்க முடிஞ்சது?
அவங்க இருபத்தி மூணாயிரம் சொன்னாங்க. இருபத்தி மூணாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி மூணு சொன்னாங்க.
ஆ ஆ
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினா இது நமக்கு ப்ராஃபிட் தானா, லாபம் தானா, இல்ல ஏத்த இறக்கமா இருக்கா விலை?
ஆ நல்ல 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 வளர்ப்பு இருந்தா ரெண்டு வருஷம் கழிச்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். ம்
ஆஹ் அதான் கேக்குறேன். ரெண்டு வருஷத்துல நல்லா இன்னும் கொஞ்சம் வளர்த்தானா முப்பதாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, சந்தையில எப்படி எவ்வளவு ஆடுகளை செலக்ட் பண்ணி இந்த ஆட்டை ஏன் செலக்ட் பண்ணி?
இது நல் ஆமா ஏ ஆ, ரெ-
ஆட்டுக்குன்னு தேர்வு பண்றதுல இந்த ஆடை அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல?
ம் ம் ரெட்டை குறுக்கு.
ரெட்டை குறுக்கு கிடையாது இது. ஆமா.
ஆ, சுத்த கருப்பு. ஆடு சென்னையா இருக்கா அப்படின்னா?
சென்னை நிற சென்னை.
நிறைய சென்னை. போ போய் எவ்வளவு நாள்ல குட்டி போடுனாங்க?
ஒரு மாதத்துல.
ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும் அப்படின்னாங்க. பல்லுலாம் நல்லா இருக்கா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இந்த ஆடை கருப்பாடை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன்? ஓ
குட்டி போட்டால் கருப்பு குட்டி போடும், கோயிலுக்கு ஆகும். அதனால் யூஸ் டிமாண்டு தான்.
ஓ நமக்கு நல்ல யூஸ் இருக்கு. கருப்பு குட்டி எப்பவுமே டிமாண்ட் தான். சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிடும்.
பதிமூணாயிரம்.
அதில் எப்படி
பா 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 எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
பதினாறு சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இதோட மதிப்பு எப்படி போட்டீங்க? இந்த ஆடு என்ன என்ன மதிப்பு தான் அப்படின்னா எப்படி?
கருப்பா ஆடு கருப்பாடா இருக்கு. ஆமாம், சென்னை ஆடா இருக்கு.
ஆ சரி, நமக்கு யூஸ் தான்.
அதனால சரி யூஸ் ஆகும்.
ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு?
ஒரு ஆடு தான் வாங்க, புதுசாக வாங்கியிருக்கோம், வளர்ப்பு இருக்கு.
ஓ, இப்பதான் புதுசு.
இப்போ தான் வாங்கி.
புளியம்பு இருக்கிறோம்.
புளியம்பூர் குறால்.
ஆமாம்.
இது ஆடு சென்னையா இருக்கா எப்படி?
ஆடு முடிக்கிருச்சுண்ணே, முடிக்கிருச்சு.
இல்ல ஆடு இளஞ்சனையா எப்படி?
இளஞ்சனை இள.
இளஞ்சனை.
ஆமாம்.
ரைட். பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு. அது
ஆமாம். அது வந்து ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
ரெண்டும் குறாலா வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இது கொடுத்தாச்சுண்ணே பதினொன்று ஐநூறு கொடுத்து சம்சாரி தான் கொடுத்தாச்சு.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. சரி, சம்சாரி கொடுத்துரு வழக்கு போதும்.
ஆமாம்.
சரி, மூணு குட்டி ஒண்ணு போல தரமா இருக்கு. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டை குட்டினே.
மூணுமே பொட்டை. எல்லாரும் கடா குட்டி வாங்குவாங்க, எல்லாம் பொட்டை வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு? வளர்த்து பெருசாக்கி குட்டி எடுக்கிறதுக்கா விற்கிறதுக்கு தான்?
வளர்த்து வளர்த்து பெருசாகி இல்லை விற்கிறது தான்.
கூட ஒரு ஐநூறுரூவா வந்தாலும் கையில கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
மூணு மாதம் இருக்கு.
மூணு மாசம் குட்டிகள். இதெல்லாம் என்ன விலைக்கு ஒவ்வொன்றும் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க இல்லை மொத்தமாக வாங்கினீங்களா?
மொத்தமாக பத்து ரூபா வாங்கி.
மொத்தமாக சேர்த்து பத்தாயிரம். மூணு குட்டியும் சேர்த்து பத்தாயிரம். மூணு முந்நூறு தான் உள்ளது என்ன? சரி, கூட ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா வந்தால் கையில கொடுத்துருவீங்க. சரி, எந்த ஊருண்ணே போகுது?
புதூர்.
புதூர். ஒரு கிடா வசமான கிடா ஒன்று பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினேழு ரூபா.
பதினேழாயிரம். இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல வச்சுக்கோங்க.
கோயில் கோயிலுக்கு
கோயிலுக்கு. காலைல எப்போ வந்தீங்க? எவ்வளவு கிடாக்களை பார்த்தீங்க? இந்த கிடாவை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
இது நல்ல இடம் இருக்கு கோயில் போகுது.
ஆ, தேடி பார்த்து இதுல அமைஞ்சிட்டு ஆறு மணிக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
ஆமா, தேடி பார்த்து ஆறு மணிக்கு வந்தோம். ஆமா ஆமா,
சரி, இதெல்லாம் இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா இல்ல கிடா நல்லா தோரணையா இருக்க பிடிச்சாச்சா?
இடம் போய் பார்த்தா இருக்கு.
எல்லாம் பார்த்து வாங்கியாச்சு. ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா எப்படி?
ஏன்னா வாங்குறதுக்கு தான் வந்தோண்ணே.
வாங்குறதுக்கு எவ்வளவு உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே. ஏன்னா நாங்கள் அஞ்சு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
அஞ்சு. இதுல நல்ல பருவட்டா இருக்க.
ஆமாண்ணே.
இது சென்னையா இருக்கா எப்படி? குட்டி கிடக்கா?
செனலாம் இல்லைண்ணே, வெத்தலை.
வெத்தாடு தான்.
ஆமாம், அதுவும் தானே.
அது வெத்தாடு. இது ஒரு குட்டி தனியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
சரி, இந்த வெத்தாடு சொல்லுங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
வெத்தாடு இருபத்தி ஏழு ரூபா ரெண்டு.
இருபத்தி ஏழு ரூபா ரெண்டும் சேர்த்து.
ரெண்டும் சேர்த்துண்ணே.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்பு
வீட்டு விசேஷம் விசேஷம் இருக்குதுங்க.
விசேஷ வீட்டுக்கு. இந்த இதெல்லாம் கறி போட்டா நல்லா நினைச்சுட்டு இருக்கோம்னா.
ஆமாண்ணே.
சரி, அந்த ரெண்டு ஆடை சொல்லுங்களேன்.
அது வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு நல்ல தெளிவா பார்த்து பறக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணே, ரெண்டு பல்லு தான் இருக்கு.
ரெண்டுக்கும் பல்லு கம்மியா தான் இருக்கும். எவ்வளவு இருக்கும்? ஆ, ரெண்டு ரெண்டு நாலு பல்லு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபத்தி ஒன்னு. இருபத்தோரு ரூபாய்க்கு முடிஞ்சதுன்னா என்ன விலை சொன்னாங்க? என்ன
ஏன்னா ஒன்று ஒரு பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. ரெண்டு ரெண்டு ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, இந்த ஆடை எப்படி செலக்ட் பண்ணியா இதை சொல்லுங்க.
கலரை பொறுத்து கலரை பொறுத்து
ஆ, கலர்
நாட்டு ஆடுங்கிறனால பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு, அதனால வாங்கிட்டோம்.
ம் நல்ல தெளிவா இருக்க, பிறகிருக்கீங்களா? அதான் கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
ம் சரி, நாலு நாலும் கிடாவா எப்படி?
ஆ நான் மூ- மூணு கடை, ஒன்று ஒட்டை.
ஆ, மூணு கிடா ஒரே ஒரு பொட்டை.
ஒட்டை.
எல்லாமே வித்தியாசமா செலக்ட் பண்ணிருக்கீங்களே, எப்படி இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ, ஒரு சிரசனா வாங்கினதா வளப்புத்தா இருபத்தஞ்சு ரூபா எல்லாம்.
ஆ ஆ, வளர்ப்புக்கு தான். ஆ, எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம் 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 இருபத்தஞ்சாயிரம்.
இதான் வளர்ப்புக்குன்னா இதே கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கு. இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது ஒரு ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் வளர்த்தா நமக்கு எதுவும் கிடைக்குமா?
ஆமாம். ஆ கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம், ஆறு மாதம் கிடைச்சா ஏதோ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும்.
ஆ, ஒரு குட்டிக்கு மேல கிடைக்கும்.
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
மூணு பொட்டை தான்.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டி.
ஆமாம்,
எப்படி வளர்க்குறதுக்கா வியாபாரத்துக்கா?
வழக்கத்தான்.
வளர்க்குறதுக்கு. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது?
பன்னெண்டாயிரம் ரூபா மூணு குட்டி.
மூணு முன்னாலாம் பன்னெண்டு, நாலாயிரம் ரூபா கரையும் உள்ளது.
குட்டி ஒன்று நாலாயிரம் ரூபா. ஆமாம்,
சரி, எப்படின்னா இருக்கு இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? அப்படி சுமார் தான்.
நீ சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்க? மூணு வாங்கியிருக்கீங்க.
நான் பதினஞ்சு குட்டி வாங்கணும் பார்த்தேன், மூணு தான் வாங்கிருக்கேன்.
சரி, ஆ, அமையலை, சரியா அமையலை.
அது சரியா அமையல.
சரி, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா? எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி விற்க முடியும்?
இது வந்து ஒரு மூணு மாசம் வளர்த்தோம்னா கொஞ்சம் லாபம் இருக்கும்.
எப்படி எப்படி சொல்றீங்க?
வீட்டில் போய் மூணு மாசம் யாரும் ஒரு மூணு மாசம் வளர்த்தோம்னா குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபா இருக்கும்.
ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
குட்டிக்கு ஆயிரம் ரூபா.
சரி சரி. என்ன தர்மர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
ஆ ரைட்டு. இது ரெண்டு குட்டி ஆடை பத்தி சொல்லுங்க.
ஆ,
எந்த எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் வெள்ளாளங்கோட்டை.
விளவங்கோட்டை. இது ரெண்டு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டி? ரெண்டு குட்டியும் ரெண்டுமே போட்டேன்.
ரெண்டுமே கொட்டை குட்டிண்ணே. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? எல்லாம் ஆடு தானா? ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டாயிரம்.
ஆ,
இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி ஏன் வாங்கியிருக்கீங்க ரெண்டு குட்டி ஆடை?
நல்லா இருக்கும் தான்.
நல்லா இருக்குன்னா இந்த போட்ட பன்னெண்டாயிரத்தை நம்ம எடுக்கணுமே. ஏதாட்டும் ஒரு யோசனையில செஞ்சிருப்பீங்களா?
ஆமாம், இது நம்ம வளர்த்து தான், நம்ம விவசாயம் பார்க்கறதுனால வளர்க்கலாம்.
என்ன யோசனையில வாங்கி? ஆ, விவசாயத்துல வர்ற அந்த கொஞ்சம் வேஸ்ட்டை போட்டு நம்ம வளர்த்துக்கலாம்னு பாக்குறீங்க.
ஆ, அதான் சைடில் தோட்டத்துக்கு சும்மா போகாததுனால பார்த்துக்கலாம்ட்டு.
ஆ சரி. என்ன சத்தி வியாபாரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
வியாபாரம் இன்னைக்கு அவ்வளோக்குள்ள தான், பரவாயில்ல.
பரவாயில்ல. எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க அப்படி?
இப்போ ஒரு இருபது ஒன்று தான் வித்தது ஒன்றும் கிடக்கு.
ஆ, வித்தாச்சா எல்லாம்? ஒன்னே ஒண்ணு கிடக்கு. இதை பத்தி சொல்லுங்க. நல்ல உயரம் தரமா இருக்கு. ஆடு சனையா இருக்கா அப்படி?
இந்த கன்னி ஆடு ஆடு இளஞ்சல இருக்கு,
இளஞ்சனையா இருக்கும்ண்ணே. நல்ல மடியெல்லாம் நல்லா இருக்கு. பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. என்ன விலையில கிடக்கு சத்தி?
இது ஒன்பது ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
எவ்வளவு?
ஒன்பது ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
ஒன்பது ரூபாய் கேட்கறாங்கன்னா நீங்க எவ்வளவு சொன்னீங்க?
நான் பன்னெண்டு ரூபா தான் சொன்னேன், ஒன்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
பன்னெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்பது ரூபாய் கேட்கறாங்க. என்ன விலை வந்தா கொடுப்பிய?
பத்து ரூபானா கொடுத்துருவேன்.
பத்து ரூபானா கையில கொடுத்துடலாம். ரெண்டும் கிடா. காய் அடிச்ச குட்டியா அப்படி? காய் அடிச்சது. பல்லுலாம் போட்டிருக்கா அப்படின்னா? பல்லு போடாத குட்டி. சூப்பரா இருக்கு. ஆனா இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் சிறுசும் இல்லாம பெருசும் இல்லாம இருக்க எப்படி? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி?
ரெண்டு மாசம் வளர்ப்பீங்கன்னா ரெண்டு மாசம் வளர்த்து மறுபடியும் விற்கிறேக்கா வீட்டு யூஸுக்கா?
இல்லை, விற்கிறதா.
விற்கிறதுக்கு தான். இப்போ இது ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இருபத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சு ரூபா. ஊர்ல இருந்து வரீங்க, வியாபாரியா சம்சாரியா?
நாங்கள் வியாபாரிண்ணே.
சரி, எந்த எந்த ஊரு?
நாங்கள் வத்திராயிருப்புல இருந்து வர்றோம்ண்ணே.
உங்க பேரு?
என் பேர் சங்கர்ண்ணே.
சரிண்ணே. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஐம்பது ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே.
ஐம்பது ஆடு. எல்லாம் வளர்ப்புக்கையா கடைக்கா?
ஆ, வளர்க்குற குட்டிண்ணே இதெல்லாம்.
வளர்க்குறதுக்கு.
இது வளர்க்குறதுக்குண்ணே.
சரி, எல்லாமே கடா குட்டிகள் கொண்டு வந்தீங்களா ஆடு கொண்டு வந்தீங்களா?
ஆடு கொண்டு வந்தோம், கடாட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு ரொம்ப சம்பளம்ண்ணே, ஆடே விற்கல.
ஆடே விற்கல. சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு கிடக்குதெல்லாம்?
இதெல்லாம் ஜோடி ஒரு இருபதாயிரத்துக்கு விற்கணும்ண்ணே.
இருபதாயிரம் சொல்ற விலையா கொடுக்குற விலையா?
நம்ம கொடுக்குற விலையே இருபதாயிரம் ரூபாய். கடாய் இல்லையா அது?
ஆ
கடா ஜோடி ஜோடிண்ணே.
ஜோடி ஜோடி எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
ஆ, ஜோடி. நம்ம குட்டி இப்போ ஒரு பதினேழாயிரம் வந்தா கூட கொடுத்துருவேனே.
பதினேழு வந்தா கூட கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
ஆனா இதெல்லாம் என்ன கலர்ண்ணே இந்த ஆடு?
புளிப்பு
புளியம்போர் கலர். பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
அரைப்பல்.
அரைப்பல்லு. ஆஹ் செனையா இருக்கா? குட்டி இருந்துச்சா பிரிச்சியலா?
இல்லை, இளஞ்சனம்.
இளஞ்செனை. நல்ல மடியெல்லாம் நல்லா இருக்கு, நல்ல உயரம். இந்த என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
பத்து ரூபா சொன்னாங்க.
சரி,
பத்து ரூபா எட்டு எழுநூறு.
எட்டு இரநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
எட்டு எழுநூறு.
எட்டு எழுநூறு. இந்த மாதிரி அரைப்பல்லு அப்படிங்கிறீங்களா, இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா? இது என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் எல்லாமா இருக்கணும், ரெண்டு பல்லா இருக்கணும், அந்த மாதிரி திங்க் பண்றாங்க.
ரெண்டு மூணு கிலோ நல்ல மத்தியில் எடுக்கலாம்.
ஆ ரெண்டு மூணு இதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ சரி.
இதுல என்ன லாபம் நமக்கு? எட்டு எழுநூறுக்கு வாங்கியிருந்தோம்னா நம்ம போட்ட காசை எடுக்கணும், எத்தனை வருஷம் வச்சு வளர்த்துக்கலாம்?
வளர்த்து குட்டி லாபம் தானே.
ம், குட்டி லாபம்.
வளர்த்து குட்டி லாபம் தான்.
இதை எப்போ கழிப்பீங்க அடுத்து?
ஒரு ரெண்டு வருஷம்.
அப்போ ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ
பல்லுக்கும் தீவனத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை, பல்லுக்கு தூரம் சம்மந்தம் இல்லை. சாப்பிடும் சாப்பிடும்.
சாப்பிடும்.